இன்னைக்கு வீட்டுல பயங்கரமான சீன் இருக்குது. நீ இந்த உண்மையெல்லாம் வந்து எங்க வீட்டுல சொல்லு.
ரெண்டு பேரோட எனக்கு முடிக்க வேண்டிய ஒரு கணக்கு இருக்கு, நான் வரேன்.
நம்ம சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா மனோஜ் வாங்கின வீட்டோட உண்மையான ஓனர் வந்து வந்திருப்பாங்க. அவங்க வரும்போதே போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. போலீஸும் கரெக்டாக வந்து வந்துருவாங்க. நீங்கள் வாங்கினது வந்து கதிரவன்ட்ட தானே வாங்கியிருப்பீங்க, அவன் வந்து சரியான ஒரு ஃபோர் டுவெண்ட்டி, அவனை தான் நாங்கள் தேடிட்டுருக்கோம் அப்படின்னு வந்து போலீஸ் சொல்லும்போது தான் மனோஜுக்கு வந்து உண்மையெல்லாம் வந்து புரியுது. வீட்டில் இருக்கவங்க எல்லாமே வந்து மனோஜை வந்து படுங்கேவலமாக வந்து திட்டுறாங்க. படிச்சிருக்கியே, அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. மனோஜ் வந்து செம்மையாக ஏமாந்துட்டாரு. நாளைக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவாவை பார்க்க முத்து போகிறாங்க. இன்றைக்கி வந்து வீட்டில் பெரிய சம்பவம் இருக்குது, நடந்த உண்மையெல்லாம் வந்து வீட்டில் வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி முத்து ஜீவாட்ட கேட்குறாங்க. ஜீவா வந்துட்டு நான் ஏன் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நான் சொன்னால் இந்த உண்மையெல்லாம் வந்து நம்ப மாட்டாங்க, மனோஜ் வந்து ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி மாற்றி விட்டுருவான் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து சொல்லும்போது ஜீவா முத்துக்கிட்ட நான் உங்க கூட வரேன் உங்கள் வீட்டுக்கு, அவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் தீர்க்க வேண்டிய கணக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஜீவா சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னா அடுத்த வரும் எபிசோடுகளை ஃபுல்லாக பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.